கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாவது முறையாக இந்த J T K T V மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். முதலாவது பகுதியிலே நாம் பார்த்தது கர்த்தருடைய பார்வையில் சிலுவையில் மீட்பு என்ற தலைப்பில் நம்ம சில காரியங்களை ஆராய்ந்தோம். முக்கியமாக இந்த செய்தியிலே கர்த்தருடைய பார்வையில் நாம் எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதாவது மனித கண்ணோட்டத்தில் அல்ல, மனிதர்களாக நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைகளை பார்த்து அவைகளின் வழியாக விஷயங்களை புரிஞ்சுக்கிறது இல்லை. கர்த்தர் இதை எப்படி பார்ப்பார், அந்த விதங்களிலே வேதாகமத்தின் வழியாக பார்க்கிறதற்கான ஒரு முயற்சி தான் இந்த செய்திகள். ஒருவேளை கடந்த எபிசோட் நீங்கள் பார்க்கல அப்படின்னாக்கா அதை வந்து யூடியூப்பில் J T K T V மூலமாக நீங்கள் அந்த செய்தியை பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கு பேச வேண்டியது அதோடு சற்று தொடர்புடையது. அதனால் அதை பார்த்தால் இதுவும் இந்த செய்தி இன்னமும் உங்களுக்கு அருமையாக புரிந்து கொள்வதற்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நான் நம்புகிறேன். இன்றைக்கு உங்களோடு நான் பேச இருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னாக்கா, கர்த்தருடைய பார்வையில் சிலுவையில் அன்பு அப்படின்ற ஒரு தலைப்பில் நாம் இதை இன்னைக்கு அலசி ஆராயப் போகின்றோம். அதற்கு ஆதாரமாக ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு வசனங்களை மையமாக வைத்து நாம் தியானிக்க இருக்கின்றோம்.
அன்றியும் நாம் பெலனற்றவர்களாய் இருக்கும்போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
இந்த எட்டாவது வசனத்தில் மூன்று முக்கியமான பதங்களை வைத்து நாம் அதை சற்று கவனமாக பார்க்க போகின்றோம். பாவிகளுக்காக கிறிஸ்து மரித்ததினால் அன்பு இன்னதென்று விளங்க பண்ணுகிறார். நாம் எப்படி பாவிகளானோம்? ஏன் வந்து கிறிஸ்து பாவிகளுக்காக மரிக்கணும்? அதன் மூலமாக அன்பு எப்படி வெளிப்பட்டது?
இப்போ இந்த பாவிகளானதை குறித்து நம்ம வந்து போன எபிசோட்லையும் பார்த்தோம். இன்றைக்கும் நம்ம இந்த பாவிகளான அந்த முதல் சம்பவத்தை ஒட்டிய விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதற்கு முன்பாக மனிதன் பாவம் செய்வதற்கு சற்று முன்பதாக கர்த்தர் அங்கே ஏதேனில ஆதாமுக்கு ஒரு கட்டளையை கொடுக்கின்றார். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள்ல இதை பார்க்கலாம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
இது என்னது? நன்மை தீமை அறிகிற விருட்சத்தின் கனி. நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, இந்த மரத்தை ஏன் கர்த்தர் வைக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி. அடுத்தது, இது நன்மை தீமை அறிகிற விருட்சம்னா என்னது அப்படின்னு ஒரு கேள்வி. ஒரு சின்ன உதாரணத்தோடு நான் இதை விளக்க விரும்புகிறேன். ஒரு நல்ல அன்பான ஒரு தாயார் இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு நல்ல ஆகாரத்தை, போஷாக்கு நிறைந்த ஆகாரத்தை அவங்க கொடுக்குறாங்க. அந்த அம்மாவுக்கு நல்ல ஆகாரம் எது, தீய ஆகாரம் எதுன்னு தெரியும். எந்த ஆகாரத்தை கொடுத்தாக்கா அந்த பிள்ளையினுடைய வளர்ச்சிக்கு அது நல்லா இருக்கும் அப்படின்றதுனால நல்ல உணவு மட்டும்தான் கொடுப்பாங்க. ஒருவேளை அதோடைய ஹெல்த்துக்கு, ஆரோக்கியத்திற்கு கெடுதல் உண்டாக்குகிற உணவை தவிர்ப்பார்கள். ஏன் அப்படின்னாக்கா அந்த தாயார் அந்த குழந்தை மேலே வச்சிருக்கிற அன்பின் நிமித்தமாக. அப்போது அவங்களுக்கு ரெண்டும் தெரியும், நல்லது எது தீயது எதுன்னு தெரியும். தெரிஞ்சாலும் அது நல்லதை மட்டும்தான் பிள்ளைக்கு கொடுப்பாங்க. ஏன்னா பிள்ளையின் மேல் வைத்த அன்பு. இதே போல கர்த்தர் நமக்காக, அதாவது ஏதேன் தோட்டத்தில் நன்மைகளை மாத்திரம் அவர் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கொடுத்தார். கர்த்தருக்கு மட்டும்தான் நன்மை எது தீமை எது அப்படின்றது அப்போ தெரியும். கர்த்தருக்கு நன்மை எது தீமை எதுன்னு தெரிஞ்சாலும் அவர் பூரண நல்லவராக இருக்கிறதுனால நன்மையை மட்டுமே செய்வார், நன்மையை மட்டுமே கொடுப்பார். அந்த உறவுல தான் ஆதாம் ஏவாளை வாழும்படியாக அழைக்கிறார். பாரு, இந்த பூமி, இந்த பூமியில இருக்கிற விஷயங்கள், ஏதேன் தோட்டத்தில் இருக்கிற பூரண நன்மையான காரியங்கள் அத்தனையும் உனக்காக, இதுல எல்லாமே பூரண நன்மை உடையது அப்படின்னு கர்த்தர் பூரண நன்மையான காரியங்களை ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்தார். இது ஒரு வழி, வாழ்வதற்கான ஒரு வழி. இந்த விருட்சத்தின் கனி அங்கே இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து நாம் செல்ல பிராணிகளை நம்ம வச்சிருக்கிறோம். அந்த செல்ல பிராணிகளை கட்டி போட்டு வளர்க்கலாம், கட்டி போடாமலே வளர்க்கலாம்.
அந்த கட்டி போட்டி வளர்க்குறதுன்றது அது ஒரு அடிமை மாதிரி வச்சிருக்கிற மாதிரி. கர்த்தர் மனிதனை கட்டி போட்டு நீ நான் சொல்றது தான் செய்யணும் அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்தி, இதுவே ஒரே வழிதான் அவனுக்கு, வேற வழி கிடையாது அப்படின்னு மனிதனுக்கு எந்த ஆப்ஷனும் எந்த வேறு விதமான முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்காம மனிதனை படைக்கலை. ஏன் அப்படி படைக்கலைன்னா, கர்த்தர் மனிதனை இந்த ஃப்ரீ will choice, சுயமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு உரிமையை கொடுத்தார். இந்த சுயமாக முடிவெடுக்கக்கூடிய உரிமையின் மூலமாக அவன் கர்த்தரை தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரை தெரிந்து கொண்டு கர்த்தரை விசுவாசித்து நம்பி அவர் கொடுக்கிறதெல்லாம் நல்லது அப்படின்னா அவங்க உறவு ஆரோக்கியமாக நல்லா இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் எனக்கு எது நன்மை எது தீமைன்னு தெரிஞ்சு எனக்கு எது நன்மையோ அதை மட்டும்தான் நான் எடுத்துக்குவேன் அப்படின்னு ஆதாம் ஏவாள் சொன்னாங்கன்னா அது மரணம் என்று சொல்லுகின்றார். அப்போ அவங்களுக்கு வந்து ஆப்ஷன் கொடுக்குறார், ஒரு சாய்ஸ், இந்த வழி இல்லைன்னா இந்த வழி. கர்த்தரை சார்ந்து பூரண நன்மைக்கு சார்ந்திருந்து அவருடைய நம் அவரை விசுவாசித்து அவரை நம்பி அவருக்கு பின்னால் போகணும், அல்லது நானே என்னுடைய வழியை பார்த்துக்கிறேன். இப்போ இந்த ஒரு உதாரணம் சொன்னோம், ஒரு தாய் பிள்ளை. ஒருவேளை இந்த குழந்தை சொல்லுது, எனக்கு நல்ல உணவு எது தீய உணவு எது ரெண்டுமே தெரிஞ்சு நானே முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்கா அப்போ என்ன அர்த்தம்? அம்மா தேவையில்லைன்னு அர்த்தம். அதே போல் இதை வைக்கும்போது இந்த ரெண்டு ஆப்ஷன் வைக்கும்போது, ஒன்று கர்த்தர் மட்டும்தான் எனக்கு தேவை அவசியம், அடுத்தது நானே எல்லாம் பார்த்துக்கிறேன். அப்படி எனக்கு கர்த்தர் அவசியம் இல்லை, நானே நல்லது எது கெட்டது எதுன்றதை, நானே நன்மை எது தீமை எதுன்றதை நானே முடிவெடுத்து எனக்கு நன்மையானதை தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னாக்கா அதுக்கு என்னன்னு சொல்றாருன்னா மரணம் என்று சொல்லுகிறார். ஏன் மரணம் அப்படின்னா கர்த்தரை சந்தேகப்படுவது. நீங்க எனக்கு என்னமோ விலக்கி வச்சிருக்கிறீங்க, எல்லா நன்மையும் நீங்க கொடுக்கல, எனக்கு வேற நன்மைகள் வச்சிருக்கிறீங்க, எனக்கு தரல, அதனால நன்மை எது தீமை எதுன்னு நான் தெரிஞ்சு எனக்கு நல்லதுதான் எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லும்போது கர்த்தரை விசுவாசிக்காமல் அவரை வேண்டாம் என்று தள்ளி அவருடைய உறவில வாழாமல் இருக்கும்போது அதுக்காக தான் கர்த்தர் இந்த இடத்துல ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார், இது மரணம் என்று சொல்லுகிறார். இதையத்தான் நம்ம வந்து ரோமர் ஆறு இருபத்தி மூணுல பார்க்கிறோம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த பாவத்திற்கு ஒரே ஒரு விளைவு தான் உண்டு, அது மரணம்.
ஆனால் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, ஆதாம் ஏவாள் இந்த விருட்சத்தின் கனியை எடுத்து புசித்த நாளில் அவங்க சுருண்டு அப்படி ஒன்றும் விஷம் சாப்பிட்ட மாதிரி செத்து விழலை. அப்போ இது என்ன மரணம்? உறவு துண்டிக்கப்படுவதற்கான மரணம். கர்த்தருடைய மகிமை அவர்களை விட்டு நீங்கினது என்று சொல்லி பார்த்தோம். மகிமையினால் உடுத்தி வைத்திருந்தார். கர்த்தரோடு உறவின் மூலமாக தான் அந்த மகிமையை அனுபவிக்க முடியும். அந்த உறவு துண்டிக்கப்படுவதைத்தான் இந்த இடத்துல முதலாவதாக மரணம் என்று சொல்லுகின்றார். அப்போ இந்த மரணத்தினுடைய விளைவு என்ன அப்படின்னா, நாளடைவில் மனிதன் சாக வேண்டும். கர்த்தர் மனிதனை படைக்கும்போது அவன் சாகாமை உடையவனாக என்றென்றும் வாழ வேண்டும் தான் படைச்சார். மரணம் கிடையாது ஏதேன் தோட்டத்தில். ஆனால் என்னைக்கு இந்த கனியை சாப்பிட்டாங்களோ அன்னைக்கு மரணம், கர்த்தரோடு உள்ள உறவு துண்டிக்கப்பட்டதுனால அதனுடைய விளைவாக நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று சொல்லி அதனுடைய விளைவான சரீர மரணம், உடல் மரிக்கின்ற அந்த மரணம் மனிதனுக்கு வந்தது. ஆனால் இதோடு நிற்கல. இந்த ரோமருக்கு எழுதின நிருபத்தில் ஆறு இருபத்தி மூணுல பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்ற மரணம் இந்த சரீர மரணத்தை குறிப்பிடலை. இது என்ன மரணத்தை குறிப்பிடுதுன்னா, கர்த்தரோடு நிரந்தரமான உறவு இல்லாத ஒரு இடம், அதைத்தான் நரகம் அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்பது இவ்வளவு மிக மோசமான விளைவை ஏற்படுத்தி இருக்கிறது. கர்த்தரோடு உள்ள உறவு துண்டிக்கப்பட்டதினால் ஏற்பட்ட மரணம், சரீர மரணம், கடைசியாக தொடர்ந்து கர்த்தரை நிராகரித்தே வாழ்ந்துட்டு இருந்தோம்னாக்கா அது நரகத்தின் அழிவின் மரணம் என்று பார்க்குறோம். அப்போ இந்த மரணம் பாவத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய, பாவத்திற்கு ஏற்ற ஒரு விளைவு தான் இந்த மரணம். ஆனால் நம்ம திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம் என்னன்னாக்கா, கர்த்தர் மிகவும் நல்லவர், அவர் அன்புள்ளவர், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அப்போ நல்ல கர்த்தர், அன்பான தேவன் எப்படி மனிதனை அழிக்காமல் அவனை காப்பாற்ற வேண்டும்? அதைத்தான் போன முறை நம்ம பார்த்தோம். அவர் தம்மையே மீட்கும் பொருளாக கொடுத்து நாம் இழந்த, பிசாசுக்கு இழந்த வாழ்க்கையை, ஆசீர்வாதங்களை, பூரண நன்மைகளை மறுபடியும் மீட்டு கொடுப்பதற்காக தம்மையே கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த செயலின் மூலமாக கர்த்தர் இந்த தண்டனையை தம்மேல ஏற்றுக்கொண்டார். இந்த ரெண்டாவது காரியமா நம்ம இங்க என்ன பார்க்க வேண்டும்னா, ஏன் இயேசு கிறிஸ்து இந்த பாவத்திற்காக, பாவிக்காக மரிக்க வேண்டும்?
பழைய ஏற்பாட்டில் ஏதேன் தோட்டம் துவங்கி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அங்கே ஏதேன் தோட்டத்தில் பாவம் செஞ்ச உடனேயே அவர்கள் அத்தி இலைகளை தைத்து போடுறாங்க. ஆனால் கர்த்தரோ அவர்களுக்காக ஒரு தோல் உடையை கொடுத்தார். அப்போ அந்த இடத்துல ஒரு மிருகம் அடிக்கப்பட்டது, ரத்தம் சிந்தப்பட்டது. ஏதேன் தோட்டத்தில் வெளியில் வந்த பிறகு பார்க்குறான், ஆபேல் அங்கே பலி இடுகிறான். இப்படி பழைய ஏற்பாட்டில் அங்கே தொடர்ந்து பலிகள் செலுத்தப்படுவதை நம்ம பார்க்குறோம். கடைசியாக கர்த்தர் லேவியராகமம் புத்தகத்தில் இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து மீட்கப்பட்டு காப்பாற்றப்பட்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு போகும்போது அந்த செயலே எகிப்திலிருந்து வெளியே வரும்போதே அங்கே ஒரு பலியினால் தான் அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டு ரத்தம் பூசப்படுறதுனால தான் அந்த பலியினால் காப்பாற்றப்பட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லை, லேவியராகமம் புஸ்தகத்தில் வரும்போது எப்படி கர்த்தருடைய பிரசன்னத்தில் இங்கே இஸ்ரவேல் மக்கள் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கட்டளையை கொடுக்கிறத நம்ம பார்க்கலாம். லேவியராகமம் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது.
சமாதான பலியான ஆட்டுக்குட்டியின் கொழுப்பை எடுக்கிறது போல அதன் கொழுப்பு முழுவதையும் எடுத்து கர்த்தருக்கு இடப்படும் தகன பலிகளைப் போல பலிபீடத்தின் மேல் ஆசாரியன் தகனிக்க வேண்டும். இவ்வண்ணமாய் அவன் செய்த பாவத்துக்கு ஆசாரியன் பாவ நிவிர்த்தி செய்ய கடவன். அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும்.
கர்த்தர் ஒரு பாவ மனிதன் இந்த பரிசுத்தமான கர்த்தருடைய பிரசன்னத்தில் வருவதற்கு பலி என்ற ஏற்பாடை அவர் செய்கின்றார், மனிதனுக்கு கொடுக்கின்றார். கர்த்தர் மிகவும் பரிசுத்தர். அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று மும்முறை பரிசுத்தராக இருக்கிற மகா பெரிய பரிசுத்த கர்த்தருடைய பிரசன்னத்துல பாவம் செய்த ஒரு மனிதன் வர முடியாது. அப்போ ஒரு மனிதனை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னாக்கா இந்த பாவம் நிவிர்த்தி செய்யப்பட வேண்டும். பாவம் நிவிர்த்தி செய்யப்படணும்னா நாம் இப்பதான் பார்த்தோம், மனிதன் செய்த பாவத்தை நிவிர்த்தி செய்யறதுக்கு ஒன்னே ஒன்று தான், மரணம் தான். ஏன்னா இந்த பாவத்திற்கான விளைவு மரணம் என்று சொல்லி ஏதேன் தோட்டத்திலே சொல்லிட்டாரு. ரோமர்லையும் அதை மீண்டும் உறுதிப்படுத்தி இது மரணத்தை தவிர பாவிக்கு வேற எந்த தண்டனையும் கொடுக்கப்பட முடியாது அப்படின்றது மிக தெளிவா இருக்கு. அப்போ கர்த்தர் எப்படி ஒரு பாவ மனுஷனை ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னாக்கா, மனிதனுக்கு பதிலாக ஒரு மிருகம் பலியிடப்பட வேண்டும். ஒரு மிருகம் இரத்தம் சிந்தி கொல்லப்பட்டு அந்த இரத்தத்தின் மூலமாக அந்த மிருகத்தை சுட்டெரிப்பதின் மூலமாக அது சாம்பலாக்குவதனால அந்த மனிதன் சாக வேண்டிய இடத்துல இந்த மிருகம் செத்ததுனால கர்த்தர் மனிதனை ஏற்றுக்கொள்ளுகிறார். இதுதான் கர்த்தர் ஏற்படுத்தினது. இது மனிதனா கண்டுபிடித்த ஒன்று கிடையாது, கர்த்தரே ஏற்படுத்தின ஒரு நியமம். இதன் மூலமாகத்தான் நம்முடைய பாவம் நிவிர்த்தி செய்யப்பட முடியும் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. நிவிர்த்தி ஆங்கிலத்தில் அட்டோன் என்ற வார்த்தை, அதாவது பாவத்திற்கு தகுந்த ஒரு கிரயம் செலுத்தப்பட வேண்டும். நம்ம ஒரு இன்னைக்கு வந்து லீகலா நீதிமன்றத்தில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குற்றம் நடக்குதுன்னா அந்த குற்றத்திற்கு ஏற்ற தண்டனை, இத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது இவ்வளவு ஃபைன் என்று சொல்லி அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதே போல மனிதன் செய்த பாவம் நிவிர்த்தி செய்யப்படுவதற்கு ஒரு கிரயம் செலுத்தப்பட வேண்டும். அந்த கிரயம் வேற ஒன்றும் இல்லை, ஒரு மிருகம் அவனுடைய இடத்துல சாக வேண்டும். அப்படி சாகும்போது மனிதன் சாகாமல் பிழைத்து கர்த்தரால் பாவமே செய்யாதவனைப் போல ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். இது கர்த்தருடைய நியமம். இப்படித்தான் இங்க பழைய ஏற்பாடு முழுவதிலையும் நம்ம மறுபடியும் மறுபடியும் இந்த பலிகளின் மூலமாக கர்த்தர் இஸ்ரவேல் மக்களை ஏற்றுக்கொண்டதை குறித்து நாம பார்க்கிறோம். ஆனால் இது தொடர்ந்து புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது எபிரேயர் புத்தகத்துல இதை குறித்து மிக அழகாக தெளிவாக நிறைய விஷயங்களை அந்த நிருபத்தில் பார்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட பகுதியை நம்ம பார்க்கலாம். எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள்.
பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாய் இருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராய் இருக்கிறார். அவர் பிரதான ஆசாரியர்களைப் போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாடோறும் பலியிட வேண்டுவதில்லை. ஏனெனில் தம்மை தாமே பலியிட்டதினாலே இதை ஒரே தரம் செய்து முடித்தார்.
இங்க பழைய ஏற்பாட்டில் இந்த பலிகளை எல்லாம் செலுத்துவதற்கு ஒரு ஆசாரியன் இருக்கணும். அந்த ஆசாரியன் முதலாவது தனக்காக பலி செலுத்தணும். ஏன்னா தானே பாவி, அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்காக பலி செலுத்த முடியும். ஆனால் இங்கே எந்த குற்றமும் இல்லாதவர், பாவமே இல்லாதவர், பூரணவர் ஆகிய இயேசு கிறிஸ்து இங்கே ஒரே தரம் பலியாக தம்மையே கொடுத்தார். அங்கே ஆசாரியர்கள் மிருகங்களை பலியாக கொடுத்தார்கள். இந்த பிரதான ஆசாரியரோ தம்மையே நமக்காக கொடுத்து விட்டார். இதனால இனிமேல பலி அவசியம் இல்லை. ஒரே தரம் அவர் தம்மையே பலியாக செலுத்தின காரணத்தினால நம்முடைய பாவம் முழுவதுமாக நிவிர்த்தி செய்யப்பட்டு விட்டது, சரி செய்யப்பட்டு விட்டது. எனவே நாம் பாவங்களுக்கு மன்னிக்கப்பட்டு கர்த்தருடைய பிரசன்னத்தில ஒரு பரிசுத்தவானாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றோம்.
ஆனால் இதில் மூணாவது கேள்வி, ஏன் இப்படிப்பட்ட ஒரு செயலை இயேசு கிறிஸ்து கர்த்தர் செய்ய வேண்டும்? இதற்கு ஒரே ஒரு காரணம் தான் உண்டு, வேற காரணம் எதுவுமே இருக்க வாய்ப்பில்லை. யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் மிக தெளிவாக அந்த காரணத்தை சொல்றதை நம்ம பார்க்கலாம்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
ஒரு பாவ மனிதன் சாகாமல், நரகத்தில் அழிக்கப்படாமல், கெட்டு போகாமல் நித்திய வாழ்வை பெறுவதற்காக தம்மையே கொடுத்ததற்கான ஒரே காரணம் அவருடைய தெய்வீகமான அன்பு. சாதாரணமாக அந்த அன்பு அப்படின்னு சொன்ன உடனே நாம் அதை எப்படி யோசிக்கிறோம் அப்படின்னாக்கா, நாம் இன்னைக்கு ஒரு மனிதருக்கு இடையில மனிதர்கள் செலுத்துகிற அன்பு அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. ஆனால் நம்முடைய இந்த மனித அன்பு மிகவும் குறைவுள்ளது. நம்முடைய அன்பு எப்படிப்பட்டது அப்படின்னாக்கா, நீ எனக்கு நல்லது செஞ்சாக்க நான் உனக்கு நல்லது செய்வேன், நீ என்கிட்ட அன்பா இருந்தால் நான் உங்ககிட்ட அன்பா இருப்பேன். அதாவது ஒரு கான்ட்ராக்சுவல் ஒப்பந்தம் மாதிரி. இது வந்து நிபந்தனை உடையது. நாம் எல்லாரையும் நேசிப்பதில்லை, நமக்கு பிடிச்சவங்கள தான் நேசிக்கிறோம். ஆனால் அந்த கர்த்தருடைய அன்பு இருக்கு இல்லையா, அந்த அன்பு நிபந்தனையற்ற அன்பு. இந்த அன்பை நாம் விளங்கி கொள்ளவே முடியாது, புரிந்து கொள்ளவே முடியாது. கர்த்தர் தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று வசனம் சொல்லும்போது, ஆமாங்க கர்த்தர் தேவன் அன்பாகவே இருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதனுடைய ஆழம், அதனுடைய உயரம், அதனுடைய நீளம், அகலம், இதை நமக்கு புரியுமா அப்படின்னா புரியாது. அதை கொஞ்சம் நமக்கு புரியக்கூடிய ஒரு செயல் என்ன அப்படின்னாக்கா, சிலுவையில் இயேசு கிறிஸ்து நமக்காக நாம் மரிக்க வேண்டிய இடத்துல, எப்படி பழைய ஏற்பாட்டில் நம்முடைய இடத்துல ஒரு ஆட்டுக்குட்டி பரி மரிக்கும் போது அந்த நபர் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார், அதே போல நான் மரிக்க வேண்டிய இடத்துல என்னுடைய இடத்துல இயேசு மரித்தாரோ அந்த செயலை காண்பிப்பது தான் அன்பினுடைய உச்சக்கட்டம். அப்போ இதுல இந்த வசனத்துல நம்ம பார்த்தோம், ரோமர் ஐந்தாம் அதிகாரம் நம்ம எட்டாம் வசனத்துல நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். பாவிகளுக்காக இயேசு கிறிஸ்து மரித்தார், அதுதான் அன்பு அப்படின்னு சொல்றார். அதுக்கு முன்னால ஒரு சின்ன உதாரணமும் சொல்றார். நீதிமானுக்காக யாரும் சாக மாட்டாங்க, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவேளை சாகலாம், ஆனால் ஒரு பாவிக்காக யாரும் சாக மாட்டாங்க. நாங்கள் தருமபுரி பணித்தளத்தில் இருக்கும்போது ஒரு சின்ன பொண்ணு, ஒரு எட்டு வயசு சுமார் இருக்கும். அந்த பொண்ணுக்கு வந்து கிட்னியில் பிரச்சனை. அந்த கிட்னியை வந்து ஆப்ரேஷன் செய்து வேறு கிட்னி பொருத்தணும் அப்படின்னா அதுதான் ஒரே தீர்வு, அந்த பொண்ணு உயிரோட வாழணும்னா அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க. அப்போது அந்த கிட்னிக்காக டோனர் எதிர்பார்த்தாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க அப்பாவே ஒரு டோனராக இருக்கிறதுக்கான தகுதி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அப்பா என்ன சொல்லிட்டாரு, நான் கிட்னியை கொடுக்க மாட்டேன்ட்டார். பாருங்க, ஒரு பிள்ளை, தான் பெற்ற ஒரு பிள்ளை உயிர் வாழ்வதற்காக கிட்னி கூட கொடுக்கறதற்கு பெற்றோர் கூட முன் வரல. இன்னைக்கு நமக்கு எத்தனையோ பேர் அன்பை தேடி நம்ம போயிட்டுருக்குறோம். இவங்க என்னிடத்துல அன்பு செலுத்துவாங்களா? இந்த நபர் என் மேலே அன்பு செலுத்துவாங்களா? எனக்கு இந்த அன்பு கிடைக்கலையே, இந்த அன்பு எங்கே கிடைக்கும் அப்படின்னு இன்னைக்கு எல்லோரும் அன்புக்காக ஏங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம அன்பை எங்கே தேடுறோம் தெரியுமா? மனிதர்களிடத்துல தேடுறோம். ஆனால் இங்கே இயேசு கிறிஸ்து இந்த முழுமையான மேலான அன்பை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த அன்பை யோவான் பதினைந்து பதிமூணுல நம்ம பார்க்கலாம்.
ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை.
இந்த அன்பு ஒரு இடத்துல இல்லை, இயேசு கிறிஸ்துவனிடத்துல மட்டும்தான் இருக்கு. இந்த இடத்துல சிநேகிதர்களுக்காக கூட இல்லை, பாவிகளுக்காக. இதை யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. இந்த பாவிகள் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு அவருக்கு தெரியாது. நிறைய பேர் ஏற்றுக்கொள்ளாம கூட போலாம். ஆனாலும் இப்படிப்பட்ட பாவிகளுக்காக அவர் உயிரையே கொடுக்கணும் அப்படின்னாக்கா அதற்கு தேவைப்படுகிற மிகப்பெரிய அன்பு அவசியம். இந்த மிகப்பெரிய அன்பு தான் இயேசு கிறிஸ்துவின் உள்ளத்திலே, கர்த்தருடைய உள்ளத்திலே நிரம்பி இருக்கிறது. இந்த அன்பினாலே தான் நம்மை நேசித்து தம்முடைய ஒரே பேரான குமாரனை சிலுவையிலே மரிக்கும்படி நமக்காக ஒப்பு கொடுத்தார். அப்போ நமக்கு நிறைய நேரங்களில் ஒரு கேள்வி, என்ன கேள்வி தெரியுமா? என்ன கர்த்தர் இந்த விதமாக நேசிக்கிறாரா? ஆமாங்க, பாவிகளா இருக்கும் போதே கர்த்தர் என் மேல இவ்வளோ அன்பு வச்சுட்டாரு. அன்பு வச்சதுனால தான் உயிரையே கொடுத்துட்டாரு. உயிரையே கொடுத்து நம்மை நேசிக்கிறவர் ஏன் நம்மை வாழ்க்கையில வழி நடத்த மாட்டாரா? நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்க மாட்டாரா? நமக்கு இன்னைக்கு எல்லாருக்குமே அதுதான் கேள்வி. எனக்கு வாழ்க்கையில சில பல பிரச்சனைகள் இருக்குதே, இந்த மாதிரி தேவைகள் இருக்கிறதே, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிறதே, இதெல்லாம் கர்த்தர் மாற்றுவாரா? ஐயா, அதை விட மேலான விஷயத்தை செஞ்சிட்டாரு.
போன வாட்டி பார்த்தோம், ஒரு சில பிரச்சனைகளை மாற்றுவதற்காக மாத்திரமல்ல, முழு பூமியவே மறுபடியும் ஆதியில இருந்த பூரண நன்மையான நிலைமைக்கு கொண்டு வருவதற்காக தம்முடைய உயிரையே கொடுத்திருக்கின்றார். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது.
தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி?
சொந்த குமாரன் பார்க்காம ஒப்பு கொடுத்தவர் மற்றதெல்லாம் எப்படி கொடுக்காம இருப்பாரு? அந்த உறவுக்கு தான் கர்த்தர் அழைக்கிறார். நாம் பாவத்தினாலே இழந்து போன ஆதாம் ஏவாள் வேண்டாம் என்று தள்ளின அவர் என்னை ஆளாதபடிக்கு, அவருடைய அன்பிலே வாழாதபடிக்கு நானே பார்த்துக்கொள்வேன்னு சொல்லி அந்த சுயநலமான சுய மையமான அந்த நிலையிலிருந்து மறுபடியும் கர்த்தருடைய அன்புக்கு வரும்படியாக அழைக்கிறார். உனக்காக நான் உயிரையே கொடுத்திருக்கின்றேன், நான் உயிரை கொடுத்து உன்னை நேசிக்கிறேன், உயிரை கொடுத்து உன் மேல அன்பு வச்சிருக்கிறேன், என்னுடைய அன்பான உறவுக்குள் நீ வா, நான் உன்னை பார்த்து கொள்வேன். ஏன் தெரியுமா நம்ம இதால செய்ய முடியல? அங்க ஏதேன் தோட்டத்துல ஆதாம் ஏவாளுக்குள்ள பிசாசு சந்தேகத்தை விதைச்ச மாதிரி இன்னைக்கு நமக்கும் சந்தேகம். என்ன சந்தேகம்? கர்த்தர் என்னை இந்த அளவுக்கு உண்மையாகவே அன்பு செலுத்துகிறாரா? நான் அந்த அளவுக்கு நான் நல்லவன் இல்லையே, நல்லவள் இல்லையே, உண்மையாகவே எனக்கு மேல இவ்வளோ அன்பு வச்சிருக்கிறாரா? உயிரையே கொடுக்கிற அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறவர் எனக்கு அன்பான விதத்துல நடத்துவாரான்னு சொல்லி பல கேள்விகள் நமக்குள்ள எழுறது இல்லையா? அதுக்காக மேலும் பாருங்க, அதே ரோமர் எட்டு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு.
கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ? இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே.
இந்த உறவுக்குள் நாம் வரும் பொழுது, அவருடைய அன்பில நிலைத்திருக்கும் பொழுது, இன்னைக்கு உலகத்துல பல சவால்கள் இருக்கு, நிச்சயமா இருக்கு. ஆனால் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களா எப்படி தெரியுமா? இந்த அன்பின் உறவில, அந்த உறவில நான் இணைந்திருக்கும் பொழுது என்னில் அன்பு கூறுகின்ற, உயிரையே கொடுத்து அன்பு செலுத்தி இருக்கிற என் ஆண்டவராகிய கிறிஸ்து, என் கர்த்தர் ஜெயத்தை நிச்சயமாக கொடுத்து மேலான வாழ்க்கை நமக்கு கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த அன்பு உறவுக்குள் திரும்புவோமா? எல்லா சந்தேகத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசித்து எனக்காக உயிரையே கொடுத்த அந்த அன்பின் கர்த்தரிடம் மனம் திரும்பி அந்த அன்பின் உறவிலே வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போமா? நிச்சயமாக கர்த்தர் இந்த நாட்களிலே இந்த நாட்களிலே ஒரு புதிய அன்பினாலே உங்களுடைய இருதயத்தை நிரப்பினது மட்டுமல்ல, மேலான ஜெயத்தை கொடுக்கின்ற ஒரு வாழ்க்கை, சூழ்நிலைகளை தாண்டி இந்த அன்பிலே வாழுகின்ற ஒரு வாழ்க்கை கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படிக்கு இந்த நேரத்தில் அர்ப்பணிப்போமா? எங்களை நேசிக்கிற பரலோகத்தின் நல்ல தகப்பனே, என்னில் அன்பு கூறுவதற்கு நான் தகுதியற்றவன். ஆதாம் ஏவாளைப் போல கலகம் செய்தவன், கலகம் செய்தவள். ஆனாலும் உம்முடைய சொந்த குமாரனையே நான் மரிக்கின்ற இடத்துல எனக்காக மரிக்கும்படி ஒப்பு கொடுத்த அந்த தெய்வீக அன்புக்கு நான் இப்பொழுது என்னை அர்ப்பணிக்கிறேன். அப்பா, சந்தேகம் இல்லாமல் முழு விசுவாசத்தோடு என் மேல இவ்வளோ அன்பு வச்சிருக்கிறீங்களேன்னு சொல்லி உம்மிடத்துல நான் திரும்புகிறேன். உம்முடைய அன்பு உறவுக்குள்ள வாழ்வதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளையும் மேற்கொண்டு ஜெயித்து வாழ்வதற்கு கர்த்தருடைய அன்பின் உறவில நீர் சகலத்தையும் நீர் பார்த்து கொள்வீராக. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. God bless you and thank you very much.